எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம் நண்பர்களே, தோழிகளே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது ஆன்மாவில் கலந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எல்லோரும் எல்லாம் வல்ல அந்த நடக்கும் நடராஜர் கோடி பகவான் அருளாலும் ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமியின் அருளாலும் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெய்ஞானம் பெற்று பல நூறு ஆண்டு வாழ்வீராக. இவைகளெல்லாம் எனது ஆன்மாவிலிருந்து எழும் வாழ்த்துக்கள். சரி, இப்போ நண்பர் சொல்லி வரிசையாக சொல்லிட்டு வராருங்க. அந்த அனுபவத்தை தொடர்ந்து பார்க்கலாங்க. அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வருட வாக்கில் நடந்த நிகழ்ச்சிங்க அது. எனது நண்பர் நமது ஞானேஸ்வரனை பார்ப்பதற்காக இடும்பன்மலை செல்கின்றார். அப்போ இடும்பன்மலையில் தாங்க அதிர்ஷ்டவசமாக அவர் இவர் போகிற நேரத்துக்கு இடும்பன்மலையில் தாங்க நம்ம ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமி இருந்தாங்க. இவர் போனப்போ விடிகாலை ஒரு ஐந்து மணி இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெண்டு பேரும் பேசாமல் உட்காந்துருந்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து இவரோட நண்பர் ஒருத்தர் வராருங்க. நண்பர்னா அதாவது வந்து நெருங்கிய நண்பர்னு சொல்ல முடியாது, இங்கே மூட்டை சுவாமி சன்னதிக்கு வர்றதுனால அப்பப்போ கொஞ்சம் பழக்கங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து, அதாவது ஒரு அஞ்சு மணிக்கு வந்தார், ஒரு அஞ்சே காலுக்கு ஒரு நண்பரும் வராருங்க. வந்த உடனே மூட்டை சுவாமி வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஏரிக்கரை மாதிரி இருந்ததுங்க. ஒரு ஏரி, அது பக்கத்தில் ஒரு சிறிய சமாதி கோயில் மாதிரி இருந்ததுங்க. அதை காமிச்சு ரெண்டு பேரையும் சுத்த வ வலம் வர சொன்னார், பிரதட்சணம் வர சொன்னாருங்க. ரெண்டு பேரும் பிரதட்சணம் வந்தாங்க. பிரதட்சணம் வந்த உடனே அப்புறம் அந்த ஏரிக்கரையில் ரெண்டு பேரையும் குளிக்க சொன்னாருங்க.
நமது எனது நண்பரும் குளித்தார். அந்த நண்பருடைய நண்பர் அவரும் குளிச்சாருங்க. குளிச்செல்லாம் பண்ணி முடிஞ்ச உடனே என்னோட நண்பரோட நண்பர் நினைக்கிறாராம், அதாவது குளிச்சார்ல அவரும் அந்த ஏரியில் கு குளிச்சார்ல மூட்டைசாமி உத்தரவுப்படி, அவர் நினைச்சாராம் மனசுக்குள்ள, என்னடா இது இந்த மூட்டைசாமி, நமக்கெல்லாம் என்ன வேறு வேலை வெட்டியே கிடையாதா, இங்கே கூப்பிட்டு வந்து இந்த கோயிலை காமிச்சு ஏதோ ஒரு பாழடைஞ்ச கோயில் மாதிரி சின்ன கோயில் மாதிரி இருக்குது, ஒரு சமாதி கோயில் மாதிரி இருக்குது, அதை சுற்றிட்டு வாங்குறாரு. அப்புறம் சும்மா இருக்கக்கூடாதுன்ட்டு நானே வீட்டில் குளிச்சுட்டு தான் வந்தேன், மறுபடியும் ஏரியில் போய் குளிச்சுட்டு வாங்குறாரு, நமக்கெல்லாம் ஒரு வேலை வெட்டியே கிடையாதா அப்படின்னு மனசுக்குள்ளே தான் நினச்சாராம். அடுத்த வினாடி மூட்டைசாமி வாரை பார்த்து சொல்கிறாராம், டேய் நீ உன் பொழப்ப பார்க்க போடா அப்படின்னாராம். அப்புறம் அவர் அந்த நண்பரும் பயந்துக்கிட்டு, ஐயோ நம்ம நினச்சது மூட்டைசாமி சொல்கிறாரு, சரி நம்ம மரியாதையை இடத்த விட்டு கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு உடனே இடத்த விட்டு கிளம்பிட்டாராங்க. இப்போ இதில் பாருங்க, இந்த எண்ணத்தோட ஒரு ஆற்றல் பாருங்க. சில பேர் நினைக்கிறாங்க, நம்ம வந்து ஒரு எண்ணத்தை வலிமையாக நினைச்சா தான் மன உறுதின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. எண்ணம் குறைந்த நிலை இருக்கு பாருங்க, எண்ணமே இல்லாத நிலை அல்லது எண்ணம் குறைந்த நிலை, அதுதாங்க உறுதியான மனதுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாம் வல்ல சத்குரு அந்த ஞானேஸ்வரனை நினைச்சு அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம்னா அது நம்முடைய மூளையில் உள்ள அந்த எண்ண அலைகளை குறைத்து அந்த ஞானேஸ்வரன் என்ற ஒரு பிரம்மாண்டமான சக்தி உள்ள, அதே சமயம் வலிமையான சக்தி உள்ள எண்ண அலைகளாக அந்த ஞானேஸ்வரனை பற்றிய நினைப்பு மாறி அது ஒரு ஸ்மூத்தான வைப்ரேஷன், ஒரு லோ ஃப்ரீக்குவன்சி வேவ்ஸ் வந்து பிரெயினில் நடக்குங்க. அதுதான் வலிமையான எண்ணம். அப்படிப்பட்ட எண்ணம் உடையவர்கள் தான் உறுதியான மனது உடையவர்கள் என்று அர்த்தம். அதாவது நுண்மைங்க, நுண்மை, அந்த நுண்மை தான் உண்மை. அந்த ஞானேஸ்வரன் நினைச்சு நம்ம மூளையில் உள்ள அந்த நரம்புகள் செல்கள் அந்த நுண்மை நிலைக்கு போறப்ப அது உண்மையாயிருதுங்க. அது உண்மையான உறுதியான நிலையாயிருதுங்க. அந்த உண்மையான உறுதியான நிலையிலேருந்து நாம் செயற்கரிய செயல்களை சாதித்துக் கொள்ளலாம். அங்கே வந்து மூட்டைசாமி வந்து அந்த இடும்பன் மலையில் அந்த பக்கத்தில் ஒரு தென்னந்தோப்பு இருக்குங்க. அந்த தென்னந்தோப்பு பக்கத்தில் ஒரு சின்ன குடிசை மாதிரி இருக்கும். அங்கே வந்து அப்பப்போ தங்குவாருங்க. அந்த இடத்துக்கு எனது நண்பரை கூட்டிகிட்டு போகிறாருங்க. கூட்டிகிட்டு போய் அந்த குடிசை பக்கத்தில் அவரை உட்கார வச்சு, ஆ சரி நீங்கள் உட்கார்றா அப்படின்னாருங்க. எனது நண்பரும் சரி நம்மளை மூட்டைசாமி உட்கார சொல்கிறாரு, ஏதோ நம்ம வந்து ஒரு தியானம் பண்ணுறதுக்காக உட்கார சொல்கிறாரு போல் இருக்கு அப்படின்ட்டு ஒரு அப்படியே கண்ணை மூடியும் மூடாமையும் அப்படியே ஒரு ஒரு மாதிரியான நிலையில தியான நிலையில் இருந்தாங்க. அப்போ திடீர்னு பாருங்க, அதாவது மூட்டைசாமி வந்து இவர் அந்த உட்கார்ந்துருக்கப்ப இவர் வந்து முழுமையாக கண்களை மூடவில்லை. அதை கண்களை மூடியும் மூடாமலும் திறந்து ஒரு அரை தியானம் மாதிரி அப்படியே இருந்துட்டு இருந்தாருங்க. அப்போ மூட்டை சுவாமி என்ன பண்ணாராம், அவர் உட்காந்துட்டு இருந்த குடிசை இருக்கு பாருங்க, அந்த குடிசையை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி வந்தாராங்க. அதாவது அந்த சுற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வழக்கம் போல் அந்த பச்சை வேஷ்டியும் பச்சை முண்டாசும் கட்டியிருந்தாராங்க. அந்த ஒரு சுற்று அந்த குடிசையை சுற்றிட்டு வந்த உடனே பார்க்குறாராம், அடுத்த அடுத்த வினாடி பார்க்குறாங்கன்னா இவரோட ட்ரெஸ் மாதிரி அந்த பச்சை வேஷ்டி அப்படியே இருக்காங்க. இந்த டர்பன் வந்து ப்ளூ கலராக மாறிடுச்சாங்க. இவருக்கு வந்து தியானத்தை விட்டுட்டாரு. என்னடா mootaiswami ஏதோ ஒரு மாயாவி மாதிரி பண்ணுறாரு அப்படின்ட்டு கண்ணை நல்லா ஃபுல்லாக முடிச்சு பார்த்தாருங்க. அப்புறம் அடுத்த சுற்று வர்றப்ப மறுபடியும் அடுத்த மாதிரி ட்ரெஸ் மாறிச்சாங்க. இந்த பச்சை வேஷ்டி அப்படியே இருக்காங்க. அந்த முதல்ல வந்து தாடி இருந்தது, அந்த தாடியெல்லாம் இல்லைங்க இப்போ இந்த சுற்றுல தாடி இல்லாமல் அந்த மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கே அந்த பச்சை முண்டாசு வந்துருச்சாங்க. அப்புறம் மூணாவது சுற்று வர்றப்ப மூணாவது ட்ரிப்பும் வந்து மறுபடியும் வந்து நிலையை மாற்றி காமிச்சாராம், அந்த ட்ரெஸ்ஸை மாற்றி காமிச்சாராங்க. அதாவது முதல்ல வந்து ஷேவ் பண்ணாமல் இருந்த மாதிரி இருந்தது, மறுபடியும் வந்து தாடி வந்த மாதிரி இருந்தாங்க. இப்படியே மூன்று முறை அவர் வலம் வந்து அந்த மூன்று முறையும் மாயாவி மாதிரி தன்னுடைய உருவத்தையும் அந்த ட்ரெஸ்ஸையும் மாற்றி காமிச்சதுனால இவருக்கு தியானத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவர் பண்ணதே பார்த்துட்டு இருந்தாராங்க. இப்படி மூணு சுற்றி சுற்றி முடிஞ்ச உடனே இவர் இவர் மனசுக்குள்ளே நினைக்கிறாராம், யார் எனது நண்பர் மனசுக்குள்ளே நினைக்கிறாராம், என்னடா அது எதுக்காக இப்படி சாமி பண்ணுறாங்க, அந்த ஞானேஸ்வரன் ஞான வள்ளல் மூட்டை சுவாமி எதுக்காக இப்படி பண்ணுறாரு, திடீர்னு கூப்பிட்டு வந்து எங்கேயோ ஒரு சின்ன கோவில் மாதிரி இருக்கா, அந்த சமாதி கோவில் மாதிரி இருக்கா, அதை சுற்றுங்கிறாரு. அப்புறம் வந்து ஏரியை காமிச்சு குளிச்சுட்டு வாங்குறாரு. அப்புறம் இங்கே குடிசையை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவர் மூணு சுற்றி சுற்றி மாயாவி வேலையெல்லாம் மந்திர மாதிரி மந்திர மாயாவி மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாரு. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாரு, நம்மளால் ஒன்றும் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சாராங்க. நினச்ச உடனே டக்குட்டு மூணு மூட்டை சாமி அந்த ஞான வள்ளல் சொல்கிறாராம் அவரை பார்த்து, சாமி நீ ஆரஞ்சு பழம் நான் விளாம்பழம் அப்படிங்கிறாராம். எப்படி சாமி நீ ஆரஞ்சு பழம் நான் விளாம்பழம் அப்படிங்கிறாராம். எனது நண்பருக்கு அவரும் அந்த ஆன்மீகத்தில் பக்குவப்பட்டதுனால அவருக்கு இதோட அர்த்தம் கொஞ்சம் புரிஞ்சதுங்க. அவர் புரிஞ்சிட்டாருங்க. என்ன புரிஞ்சிட்டாருன்னா, நம்ம இந்த மாதிரி நினைக்கிறோமே, இந்த மாதிரி ஏன் இந்த மூட்டை சாமி இப்படிலாம் பண்ணி இந்த மாதிரி காட்சிகள்லாம் நமக்கு வந்து தோற்று வைக்கிறாருன்னு நினைக்கிறோமே, நம்ம வந்து இதுக்கு ஒரு அர்த்தம் புரியாமல் நம்ம முழிக்கிறோமே, அதைத்தான் அவர் சுட்டி காட்டுறாரு. அதாவது நீ ஆரஞ்சு பழம் அப்படின்னா ஆரஞ்சு பழம் வந்து அந்த உள்ள உள்ள பழம் வந்து அந்த தோலில் ஒரு ஐம்பது சதவீதம் ஒட்டி இருக்கும், ஐம்பது சதவீதம் ஒட்டாமல் இருக்குங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் வேணால் ஆரஞ்சு பழத்தை உரிச்சு பாருங்கள், அது வந்து முழுசாக ஒட்டி இருக்காது, அது மாதிரி ஒட்டாமையும் இருக்காது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ஐம்பது ஐம்பது, ஐம்பது சதவீதம் ஒட்டின மாதிரி இருக்கும், ஐம்பது சதவீதம் ஒட்டாத மாதிரி இருக்கும். அதே போல் எனது நண்பர் அவர்கள் ஒரு இந்த ஒரு இல்லூஷன் இல்லூஷன் இல்லூஷனரி லைஃப், அதாவது இந்த மாயை, இந்த மாயையில் மாட்டிட்டு ஐம்பது சதவீதம் மாயையிலையும் ஐம்பது சதவீதம் ஒரு ஞான மார்க்கத்திலையும் அவர் வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. அது பத்தாது. ஆனால் அதே சமயம் mootaiswami சொன்னார் பார்த்தீங்களா, நான் விளாம்பழம் அப்படின்ட்டு அவர் தன்னை காமிச்சிட்டு தான் அவர் விளாம்பழம்னு சொன்னார்ல. விளாம்பழம் பாருங்க, புளியம்பழம் மாதிரி பழுக்க பழுக்க அது வந்து அந்த பழம் வந்து ஹன் நூறு சதவீதம் அந்த தோலில் ஒட்டாதுங்க விளாம்பழம். புரியுதா? அதாவது ஆரஞ்சு பழம் வந்து ஐம்பது சதவீதம் ஒட்டி இருக்கும், ஐம்பது சதவீதம் ஒட்டாமல் இருக்கும். விளாம்பழம் அப்படி இல்லை, அது பழுக்க பழுக்க அந்த பழமே வந்து அதோட இதில் ஒட்டாது, அந்த தோலில் அந்த உள்பாகத்தில் ஒட்டாதுங்க. அதே மாதிரி mootaiswami தன்னை காமிச்சது தான் வந்து விளாம்பழம்னு சொல்கிறாரு. அப்போ நான் ஒட்டாமல் இருக்கேன், நான் இந்த உலகம் அந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுல வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த உலகங்கிறதுல நான் ஒரு அவதாரம் எடுத்து நான் வந்தாலும் கூட நான் ஒட்டாமல் தான் இருக்கேன். ஆனால் நீ வந்து ஐம்பது சதவீதம் ஒட்டி ஐம்பது சதவீதம் ஒட்டாமையும் இருக்க. ஆனால் நீ முழுமையாக ஒட்டாமல் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. இந்த ஐம்பது சதவீதம்ங்கிறது ஒட்டாமல் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் கூட சதவீதமாக மாறணும். இன்னும் கொஞ்சம் அந்த ஒட்டுதல் தன்மை இல்லாதது இன்னும் கொஞ்சம் அதிக சதவீதம் வந்துச்சுன்னா உனக்கு ஏன் இந்த மாதிரி நான் வந்து உனக்கு இந்த மாதிரி காட்சிகள்லாம் ஏற்படுத்துகிறேன் அப்படிங்கிறது உனக்கு விளங்கும். அதோட பேக்ரவுண்ட் எல்லாமே உனக்கு தெரியும், அது சம்மந்தப்பட்ட ஞானங்கள்லாம் பிறக்கும் அப்படின்ட்டு mootaiswami சொல்லாமல் சொல்கிறாரு அப்படின்ட்டு அவர் நினச்சாராங்க. மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.